குழந்தைகளை தினமொரு அதிகாரம் வாசிக்க வைப்போம் சீராக்கின் ஞானம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு சோம்பேரிகள் மாசுபடிந்த கல் போன்றவர்கள் அவர்களது இழிவு கண்டு எல்லோரும் எள்ளி நகையாடுவர் சோம்பேரிகள் மேட்டுக்கு ஒப்பானவர்கள் அதை தொடுவோர் அனைவரும் கையை உதறி தட்டிவிடுவர் நற்பயிற்சி பெறாத மகனை பெற்ற தந்தை இகழ்ச்சி அடைவார் அத்தகைய மகளோ அவருக்கு இழிவை கொணர்வாள் அறிவுத்திறன் கொண்ட மகள் கணவரை அடைவாள் இழிவாக நடப்பவள் தன் தந்தைக்கு வருத்தம் ஏற்படுத்துவாள் நாணமற்ற மகள் தன் தந்தைக்கும் கணவருக்கும் இகழ்ச்சியை கொணர்வாள் அவ்விருவரும் அவளை இகழ்வர் நேரத்திற்கு பொருந்தாத பேச்சு புலம்ப வேண்டிய நேரத்தில் இன்னிசை எழுப்புவதை போன்றது கண்டிப்பும் நற்பயிற்சியும் எக்காலத்திலும் ஞானத்தை கொடுக்கும் நல் வாழ்க்கை வாழ பயிற்றுவிக்க பெற்ற மக்கள் தங்கள் பெற்றோரின் இழிப்பிறப்பை மறைத்து விடுவார்கள் விடுகிறார்கள் ஒழுக்கத்தில் வளர்க்கப்படாமல் இருமாப்பும் பிடிவாதமும் கொண்ட மக்கள் தங்களின் குலப்பெருமைக்கு அவமானம் கொணர்வார்கள் மூடருக்கு கல்வியறிவு புகட்டுவோர் உடைந்துவிட்ட பானை ஓடுகளை ஒட்டுவோருக்கு ஒப்பாவர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போரை தட்டி எழுப்புவோர் போலாவர் மூடரோடு பேசுவோர் தூக்க கலக்கத்தில் உள்ளவரோடு பேசுவோருக்கு ஒப்பாவர் பேச்சின் முடிவில் அது என்ன என மூடர் கேட்பர் இறந்தோருக்காக அழு ஒளி அவர்களை விட்டு மறைந்து விட்டது மூடருக்காக அழு அறிவு கூர்மை அவர்களை விட்டு அகன்று விட்டது இறந்தோருக்காக அமைதியாக அழு அவர்கள் அமைதியில் துயில் கொள்கிறார்கள் மூடரின் சாவை விட இறந்தோருக்காக ஏழு நாள் துயரம் கொண்டாடப்படும் மூடருக்காகவும் இறை பற்றில்லாதோருக்காகவும் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் துயரம் கொண்டாடப்படும் அறிவிழிகளோடு மிகுதியாய் பேசாதே மதியினரிடம் செல்லாதே உனக்கு தொல்லை ஏற்படாதவாறு எச்சரிக்கையாயிரு அவர்களோடு தொடர்பு கொண்டால் நீயும் பாழாவாய் அவர்களை விட்டு விலகிப்போ அப்போது ஓய்வு காண்பாய் அவர்களின் அறிவின்மையால் சோர்வுற மாட்டாய் ஈயத்தை விட கனமானது எது மூடர் என்பதை விட அவர்களுக்கு வேறு என்ன பெயர் பொருத்தம் மதிகட்டோரை பொறுத்து கொள்வதை விட மணல் உப்பு இரும்பு துண்டு ஆகியவற்றை சுமப்பது எளிது கட்டடத்தில் இணைக்கப்பட்ட மர உத்திரங்களை நிலநடுக்கத்தால் கூட அசைக்க முடியாது ஆழ்ந்த சிந்தனையில் முதிர்ச்சி பெற்ற உள்ளம் கொண்டவர்கள் எந்த குழப்பத்திலும் தளர்ச்சியுற மாட்டார்கள் அறிவு கூர்மை கொண்ட சிந்தனையில் அமைந்த உள்ளம் சுவரை அழகு செய்யும் பூச்சி போன்றது உயர்ந்த இடத்தில் அமைக்கப்பட்ட வேலி காற்றை எதிர்த்து நிற்காது மூடத்தனமான எண்ணங்கள் கொண்ட கோழை உள்ளம் எவ்வகை அச்சுறுத்தல்களையும் எதிர்த்து நிற்காது கண்ணை கொள்வோர் கண்ணீரை வரவழைக்கின்றனர் உள்ளத்தை குத்திக் கொள்வோர் உணர்ச்சிகளை வெளிக்காட்டுகின்றனர் பறவைகள் மீது கல்லறிவோர் அவற்றை அச்சுறுத்தி ஓட வைக்கின்றனர் நண்பர்களை பழிப்போர் நட்பை முறித்து விடுகின்றனர் உன் நண்பருக்கு எதிராக வாழை நீ உருவியிருந்த போதிலும் நம்பிக்கை இழந்து விடாதே மீண்டும் மீண்டும் நட்பு ஏற்பட வழி உண்டு உன் நண்பருக்கு எதிராக பேசியிருந்தாலும் இருந்தாலும் அஞ்சாதே நல்லிணக்கத்துக்கு வழி உண்டு இகழ்ச்சி இருமாப்பு ரகசியங்களை வெளியிடல் வஞ்சக தாக்குதல் இன்று எந்த நண்பருமே ஓடிவிடுவர் அடுத்திருப்பவர்களது வறுமையில் அவர்களது நம்பிக்கையை பெறு அவர்களது வளமையை முழுமையாய் பகிர்ந்து கொள்வாய் துன்ப வேளையிலும் அவர்களை சார்ந்திரு அதனால் அவர்களின் உரிமை சொத்தில் நீயும் பங்கு கொள்வாய் சூளையில் இருந்து நெருப்புக்கு முன் ஆவியும் புகையும் வெளிவருகின்றன கொலைக்கு முன்னே இழி சொல் இடம்பெறும் நண்பருக்கு பாதுகாப்பு அளிக்க நான் வெட்கப்பட மாட்டேன் அவரது பார்வை நின்று என்னை மறைத்து கொள்ளவும் மாட்டேன் அவர்களால் எனக்கு தீங்கு நேர்ந்தால் அதை கேள்வி இருவோர் அனைவரும் அவர்களிடம் இருப்பர் நான் வீழ்ச்சியுறாதிருக்கவும் என் நாவே என்னை அழிக்காதிருக்கவும் என் வாயை காவல் செய்பவர் யார் என் உதடுகளை நுண்ணறிவு என முத்திரையிட்டு மூடுபவர் யார் ஆண்டவரின் அருள்வாக்கு